நெப்போலியன் தன்னுடைய மகனுக்கு இருபத்தி நான்கு வயது ஆனதுமே ஒரு துணையை தேடி வைக்கணும், நம்மளுடைய காலத்துக்கு அப்புறமாக ஒரு பத்திரமா பார்த்துக்கக்கூடிய ஆள் வேணும் தன்னுடைய மகனை அப்படின்னு நினைத்து தான் அவரும் அவருடைய மனைவியும் சேர்ந்து ஒரு பெண்ணை திருமணம் பண்ணி வைக்கணும், முக்கியமாக தமிழ்நாட்டை சேர்ந்த பெண்ணை திருமணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. அப்போ தான் அக்ஷயாவை கடந்த நவம்பர் ஏழாம் தேதி திருமணம் பண்ணி வச்சுருந்தாங்க. இவங்க அமெரிக்காவில் இருந்து அக்ஷயாவை திருமணம் பண்ண போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சதுமே தனுஷ் அவர்களை மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லாருமே குடும்பத்தோட திருநெல்வேலி வந்து அக்ஷயாவை நிச்சயம் பண்ணியிருந்தாங்க. ஏகப்பட்ட விமர்சனங்கள், மருத்துவர்கள் இருந்து சாதாரணமாக இருக்கக்கூடியவர்கள் வரைக்கும் எல்லோருமே எதற்காக இந்த பெண்ணினுடைய வாழ்க்கையை நீங்கள் கெடுக்கிறீங்க, இதெல்லாம் சரியே இல்லை அப்படின்னு பல விஷயங்கள் பேசினாங்க. ஆனால் அக்ஷயா இதெல்லாமே எனக்கு தெரியும், என்னுடைய முழு மனதோடு தான் இதை நான் ஏற்றுக்கிறேன், இந்த திருமணத்தையே நான் பண்ணுறேன்னு ரொம்பவே நச்சுன்னு பதில் சொல்லியிருந்தாங்க. இந்த சூழ்நிலையில் அதற்கப்புறமாக கடந்த நவம்பர் ஏழாம் தேதி திருமணம் நடந்தது. மூன்று மாதங்கள் அவங்க வந்து பார்த்தோன்னா ஜப்பான்லேயே இருந்தாங்க. ஜப்பானில் தான் திருமணம் நடந்துச்சு. தன்னுடைய மகனின் ஆசையை நிறைவேற்றுவதற்காக நெப்போலியன் அவர்கள் அதை செய்திருந்தார். இதை தாண்டி இப்போ மூணு மூன்று மாதங்கள் ஆயிடுச்சுன்னு கேக் வெட்டி கொண்டாடி இருந்தாங்க. காதலர் தினத்தன்னைக்கு அதை செலிப்ரேட்டும் பண்ணியிருந்தாங்க. இப்போ திருமணத்திற்கு வராமல் நிறைய பேர் இருந்திருப்பாங்க. அவங்க தன்னுடைய பிள்ளைகளை வாழ்த்தணும் அப்படின்னு சொல்லி இப்போ என்ன பண்ணியிருக்காரு நெப்போலியன் அவர்கள் அப்படின்னா, அவங்களுக்கு கொஞ்சம் வந்து ஈஸியாக இருக்கிற மாதிரி ம மலேசியாவில் இருக்கக்கூடிய இரட்டை கோபுரத்தில் தன்னுடைய மகனுக்கும் மகள் மருமகளுக்கும் வரவேற்பு வந்து நிகழ்ச்சியை வச்சிருக்காரு. இதில் அவருடைய ஒரு ஒர்க்கு சார்ந்த ஃப்ரெண்ட்ஸு, அதற்கப்புறம் அக்ஷயா வீட்டு சைடுன்னு எல்லாருமே வந்து கலந்துட்டு இருந்திருக்காங்க. இதனால் இப்போ பார்த்துட்டு எல்லோருமே இப்படியே தான் இருக்கணும் அப்பானா, இப்படி தான் இருக்கணும் மாமனார்னா அப்படின்னு பலருமே நெப்போலியன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வந்துட்டுருக்காங்க. இந்த சூழ்நிலையில் இப்போ இந்த விஷயம் மிகப்பெரிய அளவில் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. அக்ஷயா அவர்கள் ஊருக்கு போகிறாங்க, தன்னுடைய அப்பா அம்மாவை பார்க்க போகிறாங்க அப்படின்னு பல விஷயங்கள் வெளியாச்சு. அதற்கப்புறமாக நெப்போலியன் அவர்கள் எடைக்கு எடை அக்ஷயாவிற்கு பதிலாக வச்சிருந்தாரு. அதையும் தாண்டி இப்போ தன்னுடைய மகன் மற்றும் மருமகளுக்காக முனீஸ்வரன் கோயிலில் போய் பூஜை கூட போட்டிருந்தாங்க. அந்த விஷயமும் ரொம்பவே சமூக வலைதளங்களில் பேசப்பட்டுச்சு. இப்போ இந்த வரவேற்பு நிகழ்ச்சியை நெப்போலியன் அவர்களினுடைய தோழரான ஜீவன் அப்படின்றவர் வீடியோவாக எடுத்து வெளியிட்டிருக்காரு. இதை பார்த்துட்டு எல்லோருமே மென்மேலும் நூறு ஆண்டுகள் இவங்க ஒன்றாக இணைந்து வாழணும் அப்படின்னு வாழ்த்துக்களை தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளுடைய சார்பாகவும் அவங்களுடைய வாழ்க்கை நல்லபடியாக அமையணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படின்றத மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்ல சொல்லுங்கள்.